Hi hello friends, welcome to Vinu Garden. இந்த லாங் வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ரோஜா செடிகளை எப்படி ரீபாட் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த லாங் வீடியோவை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோஜா செடி பொதுவாகவே எப்படி நடுறது அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து ஒரு டவுட்டாகவே இருக்கும். அது எப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, மண் கலவை வீடியோ பற்றி நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், அது வியூ பண்ணி பாருங்கள். சாயில் மிக்சிங் எப்படிங்கிறத நான் வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுபடி சாயிலை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் வந்து நல்லாவே ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஃபோர் ஹோல்ஸ் இல்லைன்னா சிக்ஸ் ஹோல்ஸ் போல் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்ட பின்னாடி இந்த சாயில் மிக்சிங்கை அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு முறம் போல் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கிட்டு வந்த ரோஜா செடியை அந்த அதோட பேப்பர் கவரை வந்து கட் பண்ணி அதை அப்படியே நடணும். அதை வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா ரூட்டு டிஸ்டர்ப் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக செடி வந்து வளராது. ரூட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதோட மண்ணை முக்கியமாக எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே தூக்கி சென்டராக வைங்க. சென்டராக வச்ச பின்னாடி திருப்பி இருக்கிற சாயில் மிக்சிங் எல்லாத்தையும் எடுத்து அந்த தொட்டியை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணுற அளவு வந்து நம்ம மண் மட்டை வந்து போட்டாகணும். ஏன்னா அப்போ தான் ரூட் வந்து டீப்பாக வந்து வளர்ந்து போகும். உங்களுக்கும் ரோஜா பூச்செடி நல்லாவே வந்துட்டு ஃபர்டைலாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த முறையில் தான் நீங்கள் வந்து ரீபாட் பண்ணணும். ஏதாவது ஃபர்தராக டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் Vinu Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.